டே ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்ஐ மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களா நீங்கள், அப்போ உங்களுக்கான இம்பார்ட்டன்ட் வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம ஃபிஃப்டி ஜாகிரஃபி கொஷின்ஸ் நைன்த்து புக்கில் கவர் ஆகக்கூடியது லைன் பை லைனாக எடுத்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் கொடுத்துருக்கோம். ஸோ நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, கண்டிப்பாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த டெஸ்ட்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் கொஷின், உலகில் உள்ள கண்டங்களின் எண்ணிக்கை. உலகில் மொத்த கண்டங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் பி ஏழு. செகண்ட் கொஷின், புதிய உலகு. புதிய உலகு என்று அழைக்கப்படும் கண்டம் ஒன்று வட அமெரிக்கா, இரண்டு தென் அமெரிக்கா, மூன்று ஐரோப்பா. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு சரி, அதாவது வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா. தேர்ட் கொஷின், மெக்சிகோ வழியாக செல்லும் அச்சக்கோடு. மெக்சிகோ வழியாக செல்லும் அச்சக்கோட்டின் பெயர் ஆப்ஷன் ஏ கடகரேகை. ஃபோர்த் கொஷின், வட அமெரிக்காவின் எல்லைகளை சரியாக பொருத்துக. வடக்கு ஆர்டிக் பெருங்கடல், தெற்கு தென் அமெரிக்கா, கிழக்கு அட்லாண்டிக் பெருங்கடல், மேற்கு பசிபிக் பெருங்கடல். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஃபிஃப்த் கொஷின், வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் இணைப்பது. வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் இணைப்பது எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ பனாமா நிலசந்தி. சிக்ஸ்த் கொஷின், ஆசியா ஆப்பிரிக்காவிற்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய கண்டமாக திகழ்வது. ஆசியா ஆப்பிரிக்காவிற்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய கண்டமாக திகழ்வது ஆப்ஷன் ஏ வட அமெரிக்கா. செவன்த் கொஷின், வட அமெரிக்க கண்டத்தின் மிகப்பெரிய நாடு. வட அமெரிக்க கண்டத்தின் மிகப்பெரிய நாடு எது அப்படின்னா option A Canada. Eighth question, வட அமெரிக்காவின் உயரமான சிகரம். வட அமெரிக்காவின் உயரமான சிகரம் எது அப்படின்னா ஆப்ஷன் பி மெக்கன்லி சிகரம். நைன்த் கொஷின், வட அமெரிக்கா கண்டத்தின் மேற்கு பகுதியில் காணப்படும் இளம் மடிப்பு மலைகள். வட அமெரிக்கா கண்டத்தின் மேற்கு பகுதியில் காணப்படும் இளம் மடிப்பு மலைகள் ஆப்ஷன் ஏ ராக்கி மலைகள். டென்த் கொஷின், ஷியார் நிவாரா மலைத்தொடரை ஷியார் மான்ட்ரே என அழைக்கும் நாடு. சியார் நிவாரா மலைத்தொடரை சியாரர் மான்ட்ரே என அழைக்கும் நாடு எது அப்படின்னா option D Mexico. Eleventh question, சிகரம் அதோட கண்டங்கள். எவரெஸ்ட் சிகரம் எந்த கண்டத்தில் இருக்குது அப்படின்னா ஆசியா. அகான்காகுவா தென் அமெரிக்கா, மெக்கன்லி வட அமெரிக்கா, கிளிமஞ்சாரோ ஆப்பிரிக்கா. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு. டுவெல்த் கொஷின், அப்பலேசியன் மலைகள். அப்பலேசியன் மலைகள் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி ஐக்கிய அமெரிக்க நாடு.
தேர்ட்டீன் வட அமெரிக்காவின் மிக நீளமான ஆறு. வட அமெரிக்காவின் மிக நீளமான ஆறு எது அப்படின்னா ஆப்ஷன் பி மிசிசிப்பி. ஃபோர்டீன் வட அமெரிக்காவின் மேற்கு பீடபூமியில் ஓடும் ஆறு. வட அமெரிக்காவின் மேற்கு பீடபூமியில் ஓடக்கூடிய ஆறு ஆப்ஷன் ஏ கொலம்பியா ஆறு. ஃபிஃப்டீன் உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி. உலகிலேயே மிகப்பெரிய நன்னீர் ஏரி அப்படின்னா அது எது அப்படின்னா ஆப்ஷன் டி சுப்பீரியர் ஏரி. சிக்ஸ்டீன் வட அமெரிக்காவில் காணப்படும் புல்வெளி. வட அமெரிக்காவில் காணப்படும் புல்வெளி எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ பிரைரி. செவன்டீன் வட அமெரிக்காவில் டைகா அல்லது குளிர் மிதவெப்ப ஊசியிலை காடுகள் எப்பகுதியில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி தென்மத்திய அலாஸ்கா மற்றும் வடகிழக்கு கனடா. எயிட்டீன் உலகின் முதல் கோதுமை ஏற்றுமதியாளராக திகழும் கண்டம். உலகின் முதல் கோதுமை ஏற்றுமதியாளராக திகழும் கண்டம் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ வட அமெரிக்கா. நைன்டீன் வட அமெரிக்காவின் மிதவெப்ப மண்டல பயிர். வட அமெரிக்காவின் மித வெப்பமண்டல பயிர் எது அப்படின்னா option C barley oats. Twenty உலகின் சர்க்கரை கிண்ணம். உலகின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படும் நாடு option A Cuba. Twenty one Gulf வெப்ப நீரோட்டமும் லாபரடார் குளிர் நீரோட்டமும் சந்திக்கும் இடம். கல்ஃப் வெப்ப நீரோட்டமும் லாபரடார் குளிர் நீரோட்டமும் சந்திக்கும் இடம் option A Grand Bank. Twenty two வட அமெரிக்காவில் அமெரிக்கா அலாஸ்காவிலிருந்து டெக்சாஸ் வரை கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய பகுதிகளில் காணப்படும் கனிமம். வட அமெரிக்காவில் அமெரிக்கா அலாஸ்காவிலிருந்து டெக்சாஸ் வரை கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய பகுதிகளில் காணப்படும் கனிமம் option B petroleum. Twenty three இரும்பு எஃகு தொழிலில் உலகின் முக்கிய மையமாக விளங்கும் கண்டம். இரும்பு எஃகு தொழிலில் உலகின் முக்கிய மையமாக விளங்கும் கண்டம் ஆப்ஷன் பி வட அமெரிக்கா. டுவெண்ட்டி ஃபோர் செயற்கை இழை தயாரிப்பில் உலகில் இரண்டாம் இடம் வகிக்கும் கண்டம். செயற்கை இழை தயாரிப்பில் உலகில் இரண்டாம் இடம் வகிக்கும் கண்டம் ஆப்ஷன் டி வட அமெரிக்கா. டுவெண்ட்டி ஃபைவ் மரக்கூழிலிருந்து கிடைக்கும் செல்லுலோஸ் மூலம் தயாரிக்கப்படும் செயற்கை இழை. மரக்கூழிலிருந்து கிடைக்கும் செல்லுலோஸ் மூலம் தயாரிக்கப்படும் செயற்கை இழை ஆப்ஷன் ஏ ரேயான்.
Twenty six வட அமெரிக்காவில் நிலப்பரப்பின் அடிப்படையில் மிகப்பெரிய நாடு. வட அமெரிக்காவில் நிலப்பரப்பின் அடிப்படையில் மிகப்பெரிய நாடு எது அப்படின்னா option A Canada. Twenty seven வட அமெரிக்காவில் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரம். வட அமெரிக்காவில் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரம் எது அப்படின்னா option B Mexico. Twenty eight உருகும் பானை. உருகும் பானை என அழைக்கப்படும் நாடு ஆப்ஷன் ஏ அமெரிக்க ஐக்கிய நாடுகள். டுவெண்ட்டி நைன் பனிக்கட்டிகளை கொண்டு எஸ்கிமோக்கள் கட்டும் வீடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பனிக்கட்டிகளை கொண்டு எஸ்கிமோக்கள் கட்டும் வீடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option C igloo. Thirty உலகின் மிகப்பெரிய ரயில்வே முனையம் எங்கு உள்ளது? உலகின் மிகப்பெரிய ரயில்வே முனையம் எங்குள்ளது? Option A Chicago. Thirty one பரப்பளவின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய கண்டம். பரப்பளவின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய கண்டம் option B Asia. Thirty two தென்கண்டம். தென்கண்டம் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ then America. Thirty three then அமெரிக்காவை வட அமெரிக்காவுடன் இணைப்பது. தென் அமெரிக்காவை வட அமெரிக்காவுடன் இணைப்பது எது அப்படின்னா ஆப்ஷன் பி பனாமா நிலசந்தி. தேர்ட்டி ஃபோர் உலகின் மிக நீண்ட மடிப்பு மலைத்தொடர். உலகின் மிக நீண்ட மடிப்பு மலைத்தொடர் எது அப்படின்னா ஆப்ஷன் சி ஆண்டிஸ் மலைத்தொடர். தேர்ட்டி ஃபைவ் ஆண்டிஸ் மலைத்தொடரின் உயரமான சிகரம். ஆண்டிஸ் மலைத்தொடரின் உயரமான சிகரம் எது அப்படின்னா option B Aconcagua. Thirty six Cotopaxi எரிமலை எக்கண்டத்தில் எக்கண்டத்தில் அமைந்துள்ளது? கடோபாக்சி எரிமலை எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ then America. Thirty seven உலகின் மிக அகலமான நதி. உலகின் மிக அகலமான நதி எது அப்படின்னா option B Amazon. Thirty eight உலகின் உயரமான நீர்வீழ்ச்சி. உலகின் உயரமான நீர்வீழ்ச்சி எது அப்படின்னா ஆப்ஷன் பி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. தேர்ட்டி நைன் உலகின் மிகப்பெரிய வடிகால் அமைப்பாக விளங்குவது. உலகின் மிகப்பெரிய வடிகால் அமைப்பாக விளங்குவது option B Amazon.
ஃபார்ட்டி, உலகின் நுரையீரல். உலகின் நுரையீரல் என அழைக்கப்படுவது ஆப்ஷன் ஏ அமேசான் காடுகள். ஃபார்ட்டி ஒன், டீ போன்ற ஒரு பானத்தை தயாரிக்க பயன்படும் மரம், அதாவது இலை. டீ போன்ற ஒரு பானத்தை தயாரிக்க பயன்படும் மரத்தோட இலை எதுனா ஆப்ஷன் சி எர்ஃபாமேட். ஃபார்ட்டி டூ, உலகின் மிகப்பெரிய பாம்பாக கருதப்படும் அனகோண்டா பாம்பு எந்த கண்டத்தில் காணப்படுகிறது? உலகிலேயே மிகப்பெரிய பாம்பாக கருதக்கூடிய அனகோண்டா எந்த கண்டத்தில் காணப்படுகிறது? ஆப்ஷன் பி தென் அமெரிக்கா. ஃபார்ட்டி த்ரீ, தென் அமெரிக்காவின் சிறப்பு பெற்ற விலங்கு. தென் அமெரிக்காவின் சிறப்பு பெற்ற விலங்கு எது அப்படின்னா option A llamas. Forty four, வடகிழக்கு அர்ஜென்டினாவின் வடகிழக்கு பகுதிகள் உருகுவே மற்றும் பிரேசிலின் தென்பகுதிகளில் காணப்படும் காடுகளின் வகை. வடகிழக்கு அர்ஜென்டினாவின் வடகிழக்கு பகுதிகள் உருகுவே மற்றும் பிரேசிலின் தென்பகுதிகளில் காணப்படும் காடுகளின் வகை ஆப்ஷன் பி பாம்பாஸ் புல்வெளி. ஃபார்ட்டி ஃபைவ், பாம்பாஸ் புல்வெளி எங்கு அமைந்துள்ளது? பாம்பாஸ் புல்வெளி எங்கு அமைந்துள்ளது அப்படின்னா option B Argentina. Forty six, உலகின் காபி பானை. உலகின் காபி பானை என அழைக்கப்படும் நாடு option D Brazil. Forty seven, Llanos மற்றும் காம்போஸ். லானோஸ் மற்றும் காம்போஸ் ஆகிய வெப்பமண்டல புல்வெளிகள் காணப்படும் இடம் ஆப்ஷன் ஏ தென் அமெரிக்கா. ஃபார்ட்டி எயிட், அட்டகாமா பாலைவனம் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? அட்டகாமா பாலைவனம் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி தென் அமெரிக்கா. ஃபார்ட்டி நைன், கிரேட் பேசின் பாலைவனம் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? கிரேட் பேசின் பாலைவனம் எந்த கண்டத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ வட அமெரிக்கா. ஃபிஃப்டி, தென் அமெரிக்காவின் மிகப்பெரிய ஏரி. தென் அமெரிக்காவின் மிகப்பெரிய ஏரி ஆப்ஷன் சி மரகாய்போ ஏரி. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.